மத்திய பிரதேசத்தில் வரக்கூடிய மே 13ஆம் தேதி தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த நேரத்தில் அங்கிருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது இந்திய ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய எல்லோ மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் இண்டோர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் அக்ஷய் பாப் என்று சொல்லக்கூடிய நபர்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மத்திய பிரதேசத்தில் வரக்கூடிய மே 13ஆம் தேதி தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த நேரத்தில் அங்கிருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது இந்திய ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய எல்லோ மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் இண்டோர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் அக்ஷய் பாப் என்று சொல்லக்கூடிய நபர் தன்னுடைய தேர்தல் மனுவை வாபஸ் பெற்றிருக்கிறார். எப்படி வாபஸ் பெற்றிருக்கிறார் என்பதுதான் இன்னும் கூடுதலான அதிர்ச்சி. அந்த தொகுதியில், இண்டோர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளராக இருக்கக்கூடிய ரமேஷ் மெண்டோலா என்று சொல்லக்கூடியவருடன் இணைந்து சென்று தன்னுடைய வேட்பு மனுவை இந்த காங்கிரஸ் வேட்பாளர் வாபஸ் பெற்றிருக்கிறார் என்பதுதான் கூடுதலான செய்தி. நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், இந்த பாராளுமன்ற தேர்தல் துவங்கியதுமே modi யினுடைய குஜராத்திலிருந்து ஒரு அதிர்ச்சி செய்தி வந்தது. குஜராத்தில் இருக்கக்கூடிய சூரத் தொகுதியில் பாஜகவினுடைய வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். எப்படி தேர்வு செய்யப்பட்டார்? அதாவது அவருக்கு கூட போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய நபரனுடைய வேட்பு மனு தாக்கல் செய்யும் போது அந்த வேட்பு மனுவில பிழை இருந்ததுன்னு சொல்லி அவருடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. அதன் பிறகு அங்கே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய வேட்பாளர் போட்டியிடுகிறார். இன்ன பிறகு சுயேட்சை கட்சிகள் எல்லாம் போட்டியிடுகின்றன. ஆனால் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மனுவை வாபஸ் பெறுகிறார்கள். அதன் பிறகு அந்த சூரத்தில் வெற்றி பெற்ற பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வந்து என்ன சொன்னார்னா, இந்த சூரத் மாடல் இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்படும் என்று சொன்னார். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இண்டோரிலும் அதே செய்தி நடந்திருக்கிறது. காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய அக்ஷய் பாப் தன்னுடைய வேட்பாளர் மனுவை வாபஸ் பெற்றிருக்கிறார். அப்படி என்றால் தோல்வியினுடைய உச்சத்தில் பயத்தில் இருக்கக்கூடிய modi யும் amithshaவும் RSS என்ன செய்கிறார்கள் என்றால், போட்டிக்கு முன்னதாகவே தங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி, தங்கள் கைகளில் மக்களிடமிருந்து கொள்ளையடித்து இருக்கக்கூடிய பணங்களை பயன்படுத்தி, அதானியும் அம்பானியும் இந்தியாவை சுரண்டி சம்பாதித்திருக்கக்கூடிய பணத்தினுடைய ஒரு பகுதியை வைத்து மற்ற கட்சியை சார்ந்த வேட்பாளர்கள் பணம் கொடுத்து வாங்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையை இந்தியாவில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு 50 இடங்கள் கூட கிடைக்காது என்பது modi க்கும் amithshaவிற்கும் நன்கு தெரிந்திருக்கிறது. அதனால தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முன்னாடியே அதிகபட்சம் எத்தனை வேட்பாளர்களை சுலபமாக வெற்றி பெற வைக்க முடியும்? எல்லா தொகுதிக்கும் போ, எவன் எல்லாம் பலகீனமா இருக்கிறானோ அவனையெல்லாம் பணம் கொடுத்து கூட கூட்டிட்டு வந்துரு. மற்றபடி பாஜக வேட்பாளர் அப்படின்னா இயல்பாக வெற்றி பெற்றுருவான், நமக்கு பார்லிமெண்ட்ல வந்துருவாங்க. அப்படித்தான் செய்யணும். ஏன்னா இந்த முறை நமக்கு எவனும் வாக்கு அளிக்க போறதில்லை. ஏன்னா நமக்கு சுடுறதுக்கு வடை எதுவும் நம்ம கையில இல்லை அப்படிங்கிறது modi யும் amithshaவும் நன்கு தெரிந்து கொண்டு இந்தியா முழுவதும் இந்த வேலையில் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து நான் என்ன கேட்கிறேன்னா, நீதிமன்றம் உடனடியாக இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எப்படி இல்லைன்னா சட்ட திருத்தமாக கொண்டு வரணும். இந்த மாதிரி எல்லாம் போறானுங்க இல்லையா? ஒரு கட்சியில இருந்துகிட்டு ஒரு கட்சி வந்துட்டு ஒரு ஒரு நபருக்கு வந்து சீட்டு கொடுக்குது. அந்த சீட்டு கொடுத்தா இவன் எல்லாம் வந்து பேரம் பேசணும் அப்படின்னா உடனடியாக அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த அதிகாரத்திற்கு ஆசைப்பட்டு உடனடியாக வேட்பு மனுவை வாபஸ் பெறவனுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இல்லை இனிமேல வாழ்நாள்ல அரசியல் பக்கமே இவனால வர முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு இவெல்லாம் தள்ளப்படணும். ஆனா இதையெல்லாம் விட மிகப்பெரிய கவலை என்ன அப்படின்னா, எந்த விதத்திலாவது அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஆபத்தில் இந்தியா இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.